சுற்றுச்சூழலுக்கு அச்சுறுத்தல், மகரந்த சேர்க்கை பாதிப்பால் குறையும் விவசாய உற்பத்தியை பற்றி பார்க்கலாம் வாங்க. தாவரங்களின் பயிர் உற்பத்திக்கு மகரந்த சேர்க்கை முக்கிய காரணமாக இருக்கிறது. இமயமலை பகுதியான உத்தரகண்டில் தேனீக்கள், பட்டாம்பூச்சிகள் போன்ற முக்கியமான மகரந்த சேர்க்கையாளர்களின் எண்ணிக்கை வந்து தொடர்ச்சியாக குறைந்து வருகிறது. இது விவசாய உற்பத்திக்கும் சுற்றுச்சூழல் அமைப்பின் ஆரோக்கியத்திற்கும் பெரும் அச்சுறுத்தலாக உருவெடுத்துள்ளது. பல நூற்றாண்டுகளாக தேனீக்களும் மனிதர்களும் வந்து பரஸ்பரம் நன்மை பயக்கும் உறவை பகிர்ந்து கொண்டுள்ளனர். நாட்டில் பாரம்பரிய இந்திய தேனியான அபிஸ் செரானா இண்டிகா மற்றது வணிக ரீதியாக வந்து அதிக தேன் தரக்கூடிய மெல்லி பெரா ஐரோப்பிய தேனி உட்பட ஆறு முக்கிய தேனி இனங்கள் இருக்கிறது. தேன் உற்பத்தியை விட வந்து தேனீக்கள் உணவு பாதுகாப்பின் உண்மையான நாயகர்களாக உள்ளன. உலகில் வந்து பார்த்திங்கன்னா எழுபது சதவீதத்திற்கும் அதிகமான பயிர் வகைகள், பழங்கள், காய்கறிகள், எண்ணெய் வித்துக்கள் மகரந்த சேர்க்கையாளர்களாகத்தான் உருவாகின்றன. உலகளாவிய உணவு விநியோகத்தில் சுமார் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐந்து சதவிகிதம் மகரந்த சேர்க்கை சார்ந்துள்ளது. உதாரணமாக பார்த்திங்கன்னா இமாச்சல பிரதேசத்தில் உள்ள ஆப்பிள் தோட்டங்களில் வந்து தேனீ கூட்டங்களை வந்து வாடகைக்கு கூட எடுத்து மகரந்த சேர்க்கையை வந்து அதிகரித்தால் மகசூல் இருபது முதல் முப்பது சதவிகிதம் வரை அதிகரித்துள்ளது. தேனீக்கள் தேனையும் மதிப்புமிக்க அரச ஜெல்லி மற்றது புரோபோலிஸ் போன்ற பொருட்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வழங்குகிறது. இவை வந்து பாரம்பரிய மருத்துவத்தில் வந்து தீக்காயங்கள் முதல் சுவாச நோய் தொற்றுக்கள் வரை பல சிகிச்சைகளுக்கு வந்து பயன்படுத்தப்படுகிறது. இதற்கு மிக முக்கிய காரணமாகத்தான் நகரமயமாக்கல் உள்ளது. நகரமயமாக்கல் காரணமாகத்தான் தேனீக்களின் வாழ்விடங்கள் தொடர்ச்சியாக அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. காடுகளின் அழிவில் வந்து தேனீக்களும் வந்து ஆண்டு முழுவதும் உணவு வழங்கிய பாரம்பரிய கலப்பு பயிர் முறைகளை வந்து அழித்து விட்டு ஒற்றை பயிர் சாகுபடி முறைகளை கொண்டு வந்தது அவற்றின் வாழ்வாதாரத்தை அழித்து உள்ளதுன்னு சொல்லணும். ஐரோப்பிய தேனியான ஏமெல்லி பெரா வந்து அதிக தேன் உற்பத்தி திறன் கொண்டது. இது இந்தியாவின் பாரம்பரிய வந்து ஏ செரானா தேனீகளுடன் வந்து உணவுக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் சண்டையிட்டு நோய்களையும் பரப்புகிறதா. பாரம்பரிய தேனீக்களை வந்து மகரந்த சேர்க்கைக்கு வந்து அதிகம் உதவி செய்கிறதா. மற்றது வந்து பூக்கும் நேரங்களில் பூச்சிக்கொல்லிகளை வந்து பயன்படுத்துவதால் தேனீக்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுகிறது. இதனால் அவற்றின் எண்ணிக்கை மேலும் குறைகிறதுன்னு தான் சொல்லணும். இது போன்ற பூச்சிக்கொல்லிகள் வந்து அடிக்கப்பட்ட விவசாய நிலங்களில் தேனீக்கள் வந்து அமரவும் அவற்றிற்கு உணவு கிடைக்கவும் பயன் இல்லாமல் போகிறது. கைவிடப்பட்ட விவசாய நிலங்கள் தேனீக்களுக்கு பயனற்றதும் பார்த்தீனியம் போன்ற நச்சுத்தன்மை உடையதுமான வந்து ஆக்கிரமிப்பு களைகளால் வந்து நிரம்பியுள்ளதுன்னு தான் சொல்லணும். இதனால் வந்து உணவின்றி தேனீக்கள் எண்ணிக்கை வந்து அதிக அளவில் பாதிக்கப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.